நாட்டை விட பெரியது என்னுடைய மக்கள் நலமே என்று சூளுரைத்த புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கரை அவர்களை வணங்கி, சமூக நீதி போராளி, சுயமரியாதைக்காக தன் உயிரை தியாகம் செய்த மிகப்பெரிய வீரன், தென்னகத்தினுடைய தென் இந்தியாவினுடைய தற்பொழுது இந்தியாவினுடைய மகா புருஷர்களுடைய பட்டியலில் இருக்கின்ற மாவீரன் இமானுவேல் சேகரனாரை வணங்கி, இங்கு பஞ்சாபில் சஹீத் இமானுவேல் சேகரனுடைய தொண்ணூறாவது பிறந்த தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்று காலையிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் இங்கு வந்து ஐயாவை வணங்கி இவர்களுடைய தெய்வமான இவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்த சத்குரு ரவிதாஸ் அவர்களையும் வணங்கிவிட்டு செல்வதை தமிழகத்திலிருந்து வந்திருக்கின்ற நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இங்கு கண்டு கொண்டிருக்கின்றார்கள், பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் அனைவருக்கும் தெரியும், தென்னிந்தியாவில் சமய சமூக சமய புரட்சியை செய்த மிகப்பெரிய மகாபுருஷரான ஸ்ரீ நாராயணகுரு அவர்கள் பார்ப்பனர்களை எதிர்த்து மிகப்பெரிய சமய புரட்சியை செய்தார். அதே போல தென் தமிழகத்தில் நம் அனைவருக்கும் தெரியும், ஐயா வைகுண்டசாமி அவர்கள் சமத்துவ சமத்துவ சமுதாயத்திற்கான மிகப்பெரிய சமய புரட்சி செய்து தீண்டாமை எதிர்ப்புக்காகவும் குறிப்பா குறிப்பாக பார்த்தாலே தீட்டு என்று இருந்த ஒரு சமூகத்தை சமூக புரட்சியின் மூலமாக ஒரு பொருளாதார விடுதலையை நோக்கி நகர்த்தினார் என்ப என்ற வரலாறை நாம் படித்திருக்கின்றோம். அதே போலதான் இங்கு பஞ்சாபில் ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சியை, சமய புரட்சியை சத்குரு ரவிதாஸ் மகாராஜ் அவர்கள் செய்தார். இந்த சமய புரட்சி எதற்கு எதிராக என்றால் பார்ப்பனியத்திற்கு எதிராகவும் பார்ப்பனர்களுக்கு எதிராகவும் செய்த மிகப்பெரிய சமய புரட்சி. இந்த மிகப்பெரிய தெய்வமாக இங்கு வணங்கி கொண்டிருக்கின்ற சத்குரு ரவிதாஸ் மகாராஜ் அவர்கள் செய்த அவர்கள் அவர்களுடைய சித்தாந்தமான டிஸ்கிரிமினேஷன் ஃப்ரீ இந்தியா, பாகுபாடு இல்லாத தேசத்தை காண விரும்புகின்றேன், பாகுபாடு தேச பாகுபாடு இல்லாத சமுதாயத்தை காண விரும்புகின்றேன் என்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் இங்கு ஒரு சமய புரட்சியை பார்ப்பனர்களுக்கு எதிராக செய்து கொண்டிருக்கின்ற ஆதிதரம், அகில இந்திய ஆதிதரம் மிஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு பார்ப்பன எதிர்ப்புக்கான ஒரு சமய இயக்கம், ஒரு சமூக சமய இயக்கம் இங்கு மிக எழுச்சியோடு வட இந்தியாவில் குறிப்பாக பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகார், ஹரியானா போன்ற மாநிலங்களில் சத்குரு ரவிதாஸ் மகாராஜ் அவர்களுடைய சமய புரட்சியின் எழுச்சினால் பல்வேறு பல கோடி மக்கள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் மிகப்பெரிய எழுச்சியை, விடுதலையை கண்டார்கள். அந்த புண்ணிய ஸ்தலமான இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் கூடுகின்ற ஒரு மெக்காவாக இருக்கின்ற சரண்சுவ கங்கா இந்த இடத்தில் வருட வருடம் ஐயாவுடைய நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது, மிக எழுச்சியுடன் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த மூன்று வருடங்களாக இந்த நிகழ்ச்சியை பஞ்சாபில் இருக்கிற மதிப்புக்குரிய பெரியவர் சந்த் சத்விந்தர் சிங் ஹீரா அவர்களும் சந்த் சமாஜனுடைய அகில இந்தியனுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்த் சர்வன்தாஸ் அவர்களும் ஒருங்கிணைப்பில் மிக எழுச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கொண்டாட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் பஞ்சாபில் உள்ள மக்களுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக, ஒரு இணைப்பு பாலத்தின் மூலமாக நம்மளுடைய சமூக விடுதலை, பொருளாதார விடுதலை, பண்பாட்டு விடுதலை, அது இதையெல்லாம் தாண்டி நமக்கு அரசியல் விடுதலை தேவைப்படுகின்றது. அதற்காகத்தான் இந்த அடையாளங்கள், இந்த அடையாளம் என்பது நம்மளுடைய அரசியல் விடுதலைக்கான அடையாளம் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள். அதனால் இந்த அடையாளத்தை மேலும் சர்வதேச அடையாளமாக மாற்றி நம்மளுடைய விடுதலையை நாம் பெறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். யாருக்கும் கைக்கூலியாக இல்லாமல் நாம் நம்மளுடைய அடையாளத்தை எடுத்து அரசியல் விடுதலை காணுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அகில இந்திய ஆதிதர மிஷன் சபைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம். ஜே பீம், ஜே பாரத், ஜே கன்சிராம், ஜே இமானுவேல், ஜே சத்குரு ரவிதாஸ் மகாராஜ்.